முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வேண்டிய வரம் தரும் முருகன் மந்திரம். நாம் முருகனை வழிபாட உகந்த கிழமை செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையும் சேர்ந்து வரும்பொழுது இந்த முருகனை நாம் வழிபட்டால் வேண்டிய வரம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் நாம் முருகப்பெருமானை கண்டிப்பாக முறையில் வழிபாடு செய்ய வேண்டும். ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வதாக இருந்தாலும் சரி, வீட்டிலேயே வழிபாடு செய்வதாக இருந்தாலும் சரி, முருகப்பெருமான் வழிபாடு என்பது அன்றைய தினம் கண்டிப்பாக, அதாவது செவ்வாய்க்கிழமையில் முறையில் நடைபெற வேண்டும். அப்படி முருகப்பெருமானை வழிபாடு செய்து விட்டோம் என்றால் முருகப்பெருமானின் அருளால் நம்முடைய வாழ்க்கையில் நல்ல திருப்புமுனை உண்டாகும். மேலும் நாம் வேண்டிய வரம் கிடைப்பதற்கு அன்று இரவுக்குள் எழுத வேண்டிய முருகனின் மந்திரத்தை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். வேண்டிய வரம் தரும் மந்திரம். முருகப்பெருமானுக்கு என்று பலவிதமான மந்திரங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு மந்திரத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கும். ஒவ்வொரு மந்திரத்தையும் ஒவ்வொரு விதமாக நாம் உச்சரிக்க வேண்டும். இந்த மந்திரங்களை சரியாக நாம் உச்சரித்து முருகப்பெருமானை வழிபாடு செய்தோம் என்றால் அந்த மந்திரத்துக்கு உரிய பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த மந்திர உச்சாடலை நாம் கூறுவதற்கு பதிலாக எழுதும் பொழுது அதன் மூலம் பலன்கள் இன்னும் அதிகமாகவே கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மந்திரங்கள் ஒன்றாக திகழக்கூடிய முருகப்பெருமானின் மந்திரத்தை அன்று, அதாவது நாம் வழிபடும் இரவு 12 மணிக்குள் முருகப்பெருமானை நினைத்து 6 முறை மட்டும் எழுதினால் போதும். முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைப்பதோடு நாம் வேண்டிய வரத்தை முருகப்பெருமான் அருள்வார் என்று கூறப்படுகிறது. தங்களுக்கு எந்த நேரம் வசதியாக இருக்கிறதோ அந்த நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு முன்பாக ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். பிறகு ஒரு வெள்ளை நிற பேப்பரை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த பேப்பரில் சிவப்பு நிற மையை பயன்படுத்தி இந்த மந்திரத்தை எழுத வேண்டும். சிவப்பு என்பது செவ்வாய் பகவானுக்குரிய நிறமாக கருதப்படுகிறது. அதனால் தான் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்களை சாற்ற வேண்டும் என்று கூறுவார்கள். அதனால் இந்த மந்திரத்தை சிவப்பு நிற மையால் தான் எழுத வேண்டும். முழு மனதோடு எந்தவித தொந்தரவும் எந்தவித சலனமும் இல்லாமல் இந்த மந்திரத்தை முருகப்பெருமானை நினைத்து கொண்டு எழுத வேண்டும். இந்த மந்திரத்தை எழுதி முடித்த பிறகு அதை மடித்து முருகப்பெருமானின் படத்திற்கு கீழ் வைத்து விடுங்கள்.
அல்லது பின்புறத்தில் வைத்து விடுங்கள். உங்களுடைய வேண்டுதல் எப்பொழுது நிறைவேறுகிறதோ அப்பொழுது இந்த பேப்பரை கற்பூரத்தை பயன்படுத்தி எரித்துவிட வேண்டும். மந்திரம்: ஓம் ஐம் ரீம் வேல் காக்க, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. இந்த மந்திரத்தை, எளிமையான இந்த ஒரு வரி மந்திரத்தை அன்று இரவுக்குள் 6 முறை மட்டும் முருகப்பெருமானை நினைத்து எழுதுபவர்களுக்கு முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக இருப்பதோடு அவர்கள் வேண்டிய வரம் கிடைக்கும் என்ற தகவலை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.